எல்லாருக்கும் வணக்கம். Renna Veetu Samayalல இன்றைக்கி ரொம்ப சுவையான வாழைக்காய் கத்திரிக்காய் கூட்டு தான் பார்க்க போகிறோம். எப்போவுமே ஒரே மாதிரி குழம்பு பொரியல் அந்த மாதிரி செய்யாமல் இந்த மாதிரி கூட்டெல்லாம் செஞ்சு கொடுத்தா வீட்டில் எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த கூட்டு வந்து சாதத்தோட கலந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். எளிமையான முறையில் ரொம்ப சுவையாக எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்த்துடலாம்.
வாழைக்காய் கத்திரிக்காய் கூட்டு பண்ண போகிறோம். அதுக்கு முதல்ல ஒரு பாத்திரத்தில் நறுக்கி வச்சுருக்கிற ஒரு வாழைக்காய், அது கூடவே நாலு கத்திரிக்காய் நறுக்கி வச்சுருக்கேன். கத்திரிக்காய் வாழைக்காய் சேர்த்துக்கலாம். இந்த கூட்டுக்கு கத்திரிக்காய் வாழைக்காய் ரெண்டுமே பொடியாக நறுக்கி சேர்க்கணும். அதுக்கப்புறமா இதில் கூட்டுக்கு தேவையான அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். கத்திரிக்காய் வாழைக்காய் ரெண்டுமே வேகிறதுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். கத்திரிக்காய் வாழைக்காய் ரெண்டுமே சீக்கிரமாகவே வெந்து வந்துடும். ஒரு மூடி போட்டு வச்சிடலாம். காய் நல்லா வெந்து வரட்டும். கத்திரிக்காய் வாழைக்காய் வெந்து வர நேரத்துக்குள்ளே ஒரு தேங்காய் பேஸ்ட் ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். தேங்காய் பேஸ்ட் ரெடி பண்ணுறதுக்கு கால் மூடி தேங்காய், அது கூட ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துட்டு மிக்சியில் மொதல் ஓட்டிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா விழுதாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், நம்ம சேர்த்த கத்திரிக்காய் அதுக்கப்புறம் வாழைக்காய் ரெண்டுமே சேர்ந்து நல்லா கலந்து வெந்து வந்துருச்சு. இதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய், பச்சை மிளகாய், சீரகம் சேர்த்துடலாம். இந்த கூட்டுக்கு வந்து காரம் வந்து பச்சை மிளகாய் மட்டும்தான். உங்களுக்கு அதிகமாக வேணும்னா நீங்கள் அதிகமாக சேர்த்துக்கோங்க. நான் ரெண்டு மட்டும்தான் சேர்த்துருக்கேன். தேங்காய் விழுது சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். தேங்காய் சேர்த்துட்டு கலந்தாச்சு. எல்லாமே சேர்ந்து நல்லா கொதிச்சு வரட்டும். நம்ம சேர்த்த தேங்காய் விழுது சேர்த்து எல்லாமே சேர்ந்து நல்லா கொதிச்சு வந்துருச்சு. கடைசியாக இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். கூட்டு தாளிக்கிறதுக்கு அடுப்பில் கடாய் வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா இதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். தேங்காய் எண்ணெயில் சமைச்சாதான் இந்த கூட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். தேங்காய் எண்ணெய் சூடாகி வரட்டும். தேங்காய் எண்ணெய் சூடாயிட்டு இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிய ஆரம்பிச்சிருச்சு. பொடியாக நறுக்குன ஒரு பெரிய வெங்காயம், கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு வதக்கி விட்டுடலாம். ரொம்ப சிம்பிளான கூட்டு தான், ஆனால் ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். சாதத்தோட கலந்து சாப்பிட்லாம். அதுக்கப்புறமா வெரைட்டி ரைஸ், காரக்குழம்பு, புளிக்குழம்புக்கெலாம் தொட்டு சாப்பிட்றதுக்கு இந்த கூட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். கூட்டுக்கு வெங்காயத்தை நல்லா வதக்கியாச்சு. இப்போ இதை தனியாக எடுத்து வச்சிடலாம். தேங்காய் எண்ணெயில் வதக்கி வச்சுருந்த இந்த வெங்காய கலவையை இந்த கூட்டில் சேர்த்துடலாம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். எப்போவும் ஒரே மாதிரி குழம்பு தானா அப்படின்னு கேட்குறவங்களுக்காக கண்டிப்பாக இந்த முறையில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்கும். வீட்டில் உள்ள எல்லாருமே ரொம்ப விரும்பியும் சாப்பிடுவாங்க. நல்லா கலந்து விட்டாச்சு. எல்லாமே சேர்ந்து ஒரு கொதி வரட்டும். எல்லாம் சேர்ந்து நல்லா கொதிச்சு ரொம்ப சுவையான வாழைக்காய் கத்திரிக்காய் கூட்டு சூப்பராக ரெடி ஆகிட்டு சாதத்தோட கலந்து சாப்பிடும்போது அந்த தேங்காய் எண்ணெய் மணத்தோட சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம்.
அவ்வளோதாங்க, ரொம்ப சுவையான வாழைக்காய் கத்திரிக்காய் கூட்டு சூப்பராக ரெடி ஆகிட்டு. இந்த சுவையான வாழைக்காய் கத்திரிக்காய் கூட்டை நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. என்னோடய வீடியோவை இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்தவங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி.